சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகத்தை தான் காட்டுறாங்க. அப்போ பாலை காய்ச்சிக்கிட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டு அவங்க பேசிகிட்டு இருக்கவும் இங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க முத்துப்பாண்டி வந்து யாரோ ஒருத்தங்க இந்த மாதிரிக்கு கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு தகவல் வரவும் உடனே வந்து அவங்க முத்துப்பாண்டி எல்லாருமே அவங்க டீமோட வந்துருந்தாங்க. அப்போ பார்க்கும்போது பாண்டியம்மாள் வந்து திரும்பி இருந்ததுனால அவங்களுக்கு யாருன்னு தெரியல. பக்கத்துல போய் பார்க்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சியடைகிறாங்க. என்னது அத்தையில அந்த மாதிரிக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ கூட உள்ளவங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சார் இது உங்க அத்தையாச்சு, அவங்களுக்கு போய் அந்த நிலைமை அப்படிங்கும்போது எனக்கு ஒன்றும் புரியல, நேத்துல இருந்து நம்ம இவங்களை தேடிக்கிட்டு இருக்கிறோம், ஆனா இவங்க என்னன்னா இங்க வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம இவங்களை யார் இந்த மாதிரிக்கு பண்ணுனாங்கன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி வந்து ரொம்பவே வந்து பதறி போய் நின்றுட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா முத்துப்பாண்டி சண்முகத்துக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ சண்முகமும் சொல்லு முத்துப்பாண்டி அப்படிங்கும் போது இந்த மாதிரிக்கு வந்து அத்தையோட கதை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே சண்முகத்துக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. என்ன முத்துப்பாண்டி சொல்ற, நீ சொல்றதெல்லாம் உண்மையானு சொல்லி கேட்கும் போது ஆமா நான் அங்கதான் இப்ப இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் சரி நான் உடனடியாக நான் கிளம்பி வரேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து சிவபாலனையும் பரணியும் தனியாக அழைக்கவும் அவங்க ரெண்டு பேருமே வராங்க. மற்ற எல்லாருமே வந்து அங்கே கலகலப்பாக இருக்கும் வந்து பேசிட்டு இருக்கவும் இப்போ அவங்களுக்கு இந்த விஷயத்தை வந்து சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் தனியாக அழைச்சிட்டு வந்து அவங்க சண்முகத்தை சொல்லவும் இது கேட்டதுமே பரணி வந்து என்ன சண்முகன் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிற ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் எனக்கு என்ன தெரியல, சரி நீ வர வேண்டாம் நான் மட்டும் போகிறேன், சிவபாலன் அழைச்சிட்டு போகிறேன், அதுக்கப்புறமா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பரணியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா சண்முகம் அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே இங்கே சவுந்தரபாண்டிக்கும் அந்த தகவலை சொல்லவும் சவுந்தரபாண்டி சனினும் அவங்களும் வந்துருந்தாங்க. வந்ததுமே ஐயோ அக்கா உன்னை யார் இந்த மாதிரிக்கு பண்ணுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ சண்முகம் அங்கே வரும்போது இவன் தான் ஏதோ எங்கள் அக்காவை செஞ்சுட்டா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சண்முகம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அவங்க சவுந்தரபாண்டி போடுற நாடகம் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டுது, இது வந்து உண்மையாக வந்து அவர் அளவே இல்லை, எல்லாம் நாடகம் போடுற மாதிரிக்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ முத்துப்பாண்டி வந்து அவங்க சமாதானப்படுத்துறாங்க. அப்பா நீ கொஞ்சம் அமைதியாரு அப்படிங்கும்போது என் அக்காவை நேற்றுக்கு ராத்திரி ஃபுல்லாக இவன் தான் தேடிட்டு இருந்தான், இவன் தான் எங்கள் அக்காவை ஏதோ பண்ணிட்டான், இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ முத்துப்பாண்டி வந்து சொல்றாங்க, அப்பா நான் தான் சொல்றோம்ல நீ ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு கிளம்பு அப்படிங்கவும் அப்போ சண்முகம் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அப்போ முத்துப்பாண்டி வந்து சண்முகத்திட்ட கேட்குறாங்க, என்ன சண்முகம் என்ன நடந்ததுன்னே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது இவங்களை இப்போ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலாம், அது மட்டும் இல்லாமல் தலையில தான் அடிபட்டிருக்கும் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி ஹாஸ்பிட்டல் போய் இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் வந்து நம்ம கொடுத்தோம்னா ரிப்போர்ட்ல என்ன வருதுன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லவும் உடனே சண்முகமும் ஆமாங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து எல்லா இதுவுமே வந்து முடிஞ்சிருது. முடிஞ்சதுக்கு அப்புறமா பாண்டியம்மாளோட போட்டோ வச்சிருக்கிறாங்க. அப்போ சவுந்தரபாண்டி வந்து பாண்டியம்மாளை பத்தி அழுதுகிட்டு இருக்கிற மாதிரிக்கு நடிக்கவும் உடனே சனின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஐயா நீங்க அழுதுகிட்டே இருக்கிறீங்க, ஆனா உங்க கண்ணு வந்து தண்ணீரே வர மாட்டேங்குதே, இதனால எல்லாருக்கும் வந்து உங்க மேல சந்தேகம் வந்துடாது அப்படிங்கவும் ஐயோ இங்க பாத்தியால இதை நான் மறந்துட்டேன், அவ மொத்தம் என் மேல சந்தேகப்பட்டிருப்பாங்க அப்படிங்கும்போது யாரும் கவனிச்ச மாதிரிக்கு தெரியல, ஆனா இன்னும் கூட நீங்க அழும்போது கண்ணீர் வர மாதிரிக்கு நீங்க அழுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா வந்து அவங்க பரணி வந்து அவங்க பாக்கியத்திட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா நான் வேணா சமையல் பண்ணி எடுத்துட்டு வரட்டுமா அப்படிங்கும்போது இல்லாட்டி அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், கடையில வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறாங்க.
அப்போ சண்முகம் அங்கே வரவும் உடனே பரணி வந்து அவங்க சண்முகத்தை தனியாக அழைச்சிட்டு போய் பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னே ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாக நம்ம வந்து அத்தையை தேடிட்டு இருந்தோம், ஆனால் என்னதான் நடந்திருக்கும் அப்படிங்கவும் உடனே சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு என்னமோ உங்கள் அப்பா மேலே தான் சந்தேகமாக இருக்கு அப்படிங்கவும், என்ன சண்முகம் நீ சொல்லிட்டு இருக்கிற, அப்பாவையா சந்தேகப்பட்டுட்டு இருக்கிற, இவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் அவர் பண்ண மாட்டார் அப்படிங்கவும், நீ உன்னை கவனிச்சியா அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாக அவர் எவ்வளோ பதட்டமாக இருந்தாருன்னு, அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு ராத்திரி உங்கள் அப்பாவும் சனினும் வந்து காரில் எங்கே போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நம்ம தப்பு பண்ணிட்டோம், அந்த காரை நம்ம செக் பண்ணியிருக்கணும், ஆனால் செக் பண்ணாமல் நம்ம விட்டுட்டோம் அப்படிங்கவும், நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் எனக்கு என்னமோ வந்து உங்கள் அத்தையோட காரணத்துக்கு உங்கள் அப்பாவை தான் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கும்போது, இங்கே பாரு அதெல்லாம் நடந்திருக்காது அப்படிங்கும்போது, இல்லை இல்லை கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து அப்படிதான் தோணுது, வேற யாருமே வந்து பாண்டிமாலுக்கு எதிரின்னு சொல்லிட்டு யாரும் கிடையாது, ஆனால் அடிக்கடி உங்கள் அப்பாவும் அத்தையும் தானே சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு கைகலப்பு நடந்திருக்கலாம், அதில் அவர் பிடிச்சி தள்ளி விட்டுருக்கலாம், அதனால இப்படி கூட நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லவும், உடனே இது கேட்டதுமே வந்து பரணியை சண்முகம் சொல்றது கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் நம்மளுக்கு எந்தவித ஆதாரம் இல்லாமல் நம்ம எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கவும், அதான் இருபத்தி நாலு மணி நேரமா உங்க அப்பா கூடயே ஒட்டிட்டு இருக்கிறான சனியை, அவங்ககிட்ட வந்து கேட்டோம்னா எல்லா விஷயமும் தெரிஞ்சிடும் அப்படிங்கவும், நீ கேட்டா மட்டும் சொல்லிடுவானா என்ன அப்படிங்கும்போது, கேட்கற விதத்துல நம்ம கேட்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்படியா சொல்ற அப்படிங்கும்போது ஆமா அப்படின்னு சண்முகமும் சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி நம்ம ரொம்ப நேரமா இப்படி பேசிட்டு இருந்தா அப்புறமா வந்து உங்க அப்பாவுக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துட போகுது, ஏன்னா நம்ம உண்மையை எப்படியாவது கண்டுபிடிச்சு தீரணும் அப்படின்னு சண்முகம் சொல்லவும் உடனே பரணியும் ஆமா அப்படிங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா எல்லாருமே உட்காந்து பேசிட்டு இருக்கவும் இப்போ பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு வந்து பாத்தியாமா அத்தை போனது நினைச்சு எனக்கு கொஞ்சம் கூட எனக்கு வந்து வருத்தமோ கண்ணீரோ வரமாட்டேங்குது, அது ஏன்னு தான் எனக்கும் புரியல அப்படிங்கவும் உடனே வந்து பாக்கிய சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னட்டி இப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம்மா நான் உண்மையை தான் சொல்றேன், அத்தை போனாக்கி எனக்கு கொஞ்சமாவது கண்ணீர் வரணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ உடனே பரணி வந்து நோட் பண்றாங்க, ஆமா அப்பா எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருந்தாரு, ஆனா அப்பா கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உண்மையிலேயே வருத்தப்பட்டிருந்தா கண்டிப்பா வந்து கண்ணுல கண்ணீர் வந்திருக்கும், ஆனா அப்பா கண்ணுல இருந்து கண்ணீர் ஒரு துளி கூட வரவே இல்லையே அப்படின்னு சொல்லவும் இது வந்து அவங்களுக்கு ஒரு ஆதாரமா சிக்க வருது. அடுத்து பார்த்தோம்னா வந்து பரணி சண்முகத்துல சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா அன்னைக்கு அத்தையோட கதை முடிஞ்சதுமே நீ தானே வந்து ஃபர்ஸ்ட் போன, நீயும் சிவபாலனும், அப்பா அப்பா வந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தாருல, அப்பாவோட கண்ணுல இருந்து கண்ணீர் எதுவும் வந்துச்சான்னு சொல்லி கேட்கும்போது உடனே சண்முகம் யோசனை பண்ணி பாக்குறாங்க, இல்லையே பரணி அப்படிலாம் ஒன்று வந்த மாதிரிக்கே இல்லையே, அவர் வாய் வார்த்தை இதெல்லாம் வந்து தாம் தூம்னு குதிச்சிட்டு இருந்தாரே தவிர மற்றபடி அவர் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்த மாதிரிக்கே தெரியல அப்படிங்கவும், டேய் நீ சொன்னது சரிதான்டா, அப்பா தான் இதை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறாங்க. எப்படி சொல்ற அப்படிங்கும்போது, இங்க பாரு எங்க அத்தையோட கதை முடிஞ்சு போச்சுது, ஆனா எனக்கு அழுகையோ ஒண்ணுமே வரல, அப்படி உண்மையிலேயே வந்து பாசம் இருந்திருந்தாலோ அப்படி ஏதாவது இருந்திருந்தா கண்டிப்பா வந்து நம்ம கண்ணுல இருந்து கண்ணீர் வந்திருக்கணும், ஆனா அப்பாவுக்கு அப்படி எதுவுமே வரல, அவர் வாய் தான் வந்து தன்னுடைய அக்கா வந்து இழந்துட்டேன்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு இருக்காரே தவிர ஆனா அவர் மனசார வந்து தன்னுடைய அக்காவை நம்ம இழந்துட்டோமேன்னு சொல்லிட்டு அவர் ஒரு சொட்டு கண்ணீர் கூட வடிக்கல. இதுல இருந்து புரியலையா அவருக்கு தான் ஏதோ பண் சம்மந்தம் இருக்குது அத்தை போனதுல அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே சண்முகத்துக்கு அது ஒரு ஆதாரமா வந்து அவர் கிடைக்குது. அடுத்தது பார்த்தோம்னா சண்முகம் இதை வந்து முத்துப்பாண்டிட்ட சொல்லவும் அப்போ முத்துப்பாண்டி வந்து சொல்றாங்க, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா இந்த ஒரு விஷயத்தை வச்சுலாம் நம்ம வந்து முடிவு பண்ண முடியாதுல்ல அப்படின்னு சொல்லவும் இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது நம்ம சனியனை பிடிச்சி விசாரிச்சா கண்டிப்பா உண்மை தெரிஞ்சிடும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா எப்ப பார்த்தாலும் சனின்னு தான் வந்து உங்க அப்பா கூட இருந்துட்டு இருக்கிறான், அதனால அவனுக்கு தெரியாம எதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அவனை பிடிச்சிட வேண்டியது அப்படிங்கும்போது ஆமா அவனை கேட்டுட்டா மட்டும் சொல்லிடுவானா என்ன அப்படிங்கும்போது கேட்குற விதத்துல கேட்டுற வேண்டியது அப்படிங்கிறாங்க. அப்ப எப்படின்னு சொல்ற அப்படிங்கவும் உடனே சண்முகம் வந்து முத்துப்பாண்டிட்ட ஒரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. இதை கெட்டதுமே முத்துப்பாண்டி சொல்றாங்க, ஆமா சண்முகம் நீ சொல்றது கரெக்டு தான், இப்படி மட்டும் பண்ணிட்டோம்னா கண்டிப்பா வந்து சனியன் கிட்ட இருந்து நம்ம உண்மையை வாங்கிடலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா சண்முகமும் முத்துப்பாண்டி பரணி இவங்க மூணுவரும் போடக்கூடிய திட்டத்துல வந்து சனியன் வந்து வசமா மாட்டிக்கிட்டுதாங்க. அடுத்தது சனியன் கிட்ட வந்து அவங்க விஷயத்த கேட்குறாங்க. அப்போ சனியன் வந்து வழக்கம் போல உண்மையை சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ முத்துப்பாண்டியும் அவங்க சண்முகமும் வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. நீ உண்மையை சொல்ல போறியா இல்லையா, பாண்டியம்மனோட கதை எப்படி முடிஞ்சிச்சு, அதுக்கு யார் காரணங்கிறது உனக்கு தெரியும் அப்படிங்கவும் ஐயா எனக்கு உண்மையிலே தெரியாதுயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்க பாரு உனக்கு தெரியாம எதுவுமே நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அதனால நீ உண்மையை சொல்ல போறியா இல்லைன்னா உன்னை முட்டிக்கு முட்டி தட்டட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி அவங்க ஸ்டேல கேட்டுட்டு இருக்கவும் ஒரு கட்டத்துக்கு மேல வந்து சனியனுக்கு வந்து உண்மையை மறைக்க முடியல. ஏன்னா வந்து அவர் நம்மளை அடிச்சு நம்ம கதையை முடிச்சிருவார் போலுக்கு, இவங்களை காப்பாத்துறதுக்காக நம்ம கதை முடிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சனின்னு பார்த்தோம்னா அவங்க சவுந்தர பாண்டியை பத்தின உண்மையை சொல்றதுக்காக வராங்க. அடுத்தது அங்க பார்க்கும்போது சவுந்தர பாண்டி வந்து சனியனை காணலேன்னு சொல்லி அவங்க தேடிக்கிட்டு இருக்கவும் அப்போ வந்து அவங்களுக்கு விஷயம் தெரியுது, சனியனை இந்த மாதிரிக்கு வந்து கூட்டிட்டு போயிருக்கிறதா. இதை கெட்டதுமே சவுந்தர பாண்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இந்த சனியை உண்மையை சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டி ஓடோடி வராங்க. இங்க பார்த்தோம்னா வந்து சனின்னு வந்து எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருந்தாங்க. இதுக்கு காரணம் வந்து சவுந்தர பாண்டி ஐயா தான், அவங்க தான் வந்து பாண்டி மாதாவோட கதையை முடிச்சாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உங்க மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்கும்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.